Welcome to SelvaSri Vlog. வயிற்றுப்புண் வாய்ப்புண் ரெண்டுமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது அப்படின்னு நமக்கு தெரியும். அதாவது வாயில் புண் ஏற்பட்டுச்சு அப்படின்னா வயிற்றுலையும் புண் இருக்குது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த ரெண்டு வகை அல்சருக்காகவும் நம்ம மருந்துகள் சாப்பிட்றப்போ அந்த மருந்துகளில் இருக்கிற ரசாயனங்கள் காரணமாகவே புண்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ulcer குணமாக நீண்ட நாட்கள் ஆகுது. இந்த ரெண்டு புண்களையும் ஒரே நேரத்தில் ஒரே வாரத்தில் ஆற்றக்கூடிய அற்புதமான வீட்டு வைத்திய முறைகளை நம் முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. நம்முடைய முன்னோர்கள் உடலில் ஏற்படும் நோய்களை அணுகும் முறையே வித்தியாசமானதாக இருக்கும். பெரும்பாலான நோய்களுக்கு தங்களுடைய உணவு முறையிலேயே சரி செய்து கொள்ளும் முறையை பின்பற்றி வந்திருக்காங்க. ஆனால் இன்றைக்கு நாம் நோய்களுக்கும் சரி ஊட்டச்சத்து பற்றாக்குறைக்கும் சரி மாத்திரைகளையே நம்பியிருக்கோம். இந்த வயிற்றுப்புண் வாய்ப்புண் எல்லா வகை அல்சரும் ஒரே வாரத்தில் குணமாக சாப்பிட வேண்டிய 7 வகையான உணவுப் பொருட்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வயிற்றுப்புண் மற்றும் வாய்ப்புண் ஏற்படுறதுக்கு காரணம் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். வயிற்றுப்புண் மற்றும் வாய்ப்புண் உண்டாவதற்கு இதுதான் குறிப்பிட்ட காரணம் அப்படின்னு எதுவும் பெருசாக கண்டறியப்படலை. ஆனால் புகைப்பிடிக்கிறவங்க, புகையிலை போடும் பழக்கம் இருக்கிறவங்களுக்கு, மது அருந்துபவர்கள், சரியாக உணவு எடுத்துக்கொள்ளாதவங்க, குடல் வறட்சியாக இருக்கிறவங்களுக்கு, நீர்ச்சத்து குறைபாடு இருக்கிறவங்களுக்கு, சில வகை வைட்டமின்கள் மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கிறவங்களுக்கு, இவங்க எல்லாருக்குமே இந்த குடல் புண் மற்றும் வயிற்றுப்புண் பிரச்சனை ஏற்படுது. குறிப்பாக வலி நிவாரணி மருந்துகள் சாப்பிட்றதுனாலையும், எலும்புகள் வலுவாவதற்காக எடுத்துக்கொள்ளும் சில மருந்துகள்னாலையும், காரம் மற்றும் புளிப்பு சேர்ந்த உணவுகளை சாப்பிட்றதுனாலையும் இந்த வயிற்றுப்புண் மற்றும் வாய்ப்புண் பிரச்சனை அதிகமாக ஏற்படுது. இந்த ulcer பிரச்சனையை குணப்படுத்தக்கூடிய 7 வகையான உணவுப் பொருட்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். Number 1 apple. Ulcer பிரச்சனை இருக்கிறவங்க அதிலிருந்து சீக்கிரமாக குணமாக பழங்கள் மிக முக்கிய பங்காற்றுது. அந்தந்த சீசன் பழங்களை அதிக அளவில் சாப்பிட்லாம். ஆனால் சிட்ரஸ் பழங்களை வாய்ப்புண் மற்றும் வயிற்றுப்புண் பிரச்சனை இருக்கிறவங்க தவிர்க்கிறது நல்லது. வாய்ப்புண் மற்றும் வயிற்றுப்புண் பிரச்சனை இருக்கிறவங்க ஆப்பிள் பழத்தை தினமும் சாப்பிட்லாம். இதில் இருக்கிற அதிகப்படியான நார்ச்சத்துக்கள், பிளவனாய்டுகள் குடலில் இருக்கிற கெட்ட பாக்டீரியாக்களை அழித்து குடல் புண்ணை ஆற்ற உதவுது. அதனால் தினமும் ஒரு ஆப்பிள் பழத்தை சாப்பிட்றத வழக்கமாக வச்சுக்கலாம். நம்பர் 2 அகத்திக்கீரை சூப். வயிற்றுப்புண் ஆறுவதற்கு அகத்திக்கீரையை போன்று சிறந்த மருந்து வேறு எதுவும் இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். குடலில் இருக்கிற புண்களை ஒரே வாரத்தில் சரி செய்ய உதவுது. இந்த சூப் எப்படி செய்யறது அப்படின்னா, ஒரு கைப்பிடி அளவு அகத்திக்கீரையை நல்லா சுத்தம் செஞ்சு அதோட 4 பல் பூண்டு, 6 சின்ன வெங்காயம், அரை டீஸ்பூன் சீரகம், 2 சிட்டிகை மஞ்சள் பொடி, ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு, சிறிதளவு உப்பு, இது எல்லாமே சேர்த்து சூப் மாதிரி செஞ்சு குடிச்சு வர்றதுனால வயிற்றுப்புண் ஆறுறது மட்டும் இல்லாமல் அதனால் ஏற்படக்கூடிய வலியும் குறைய ஆரம்பிக்கும்.
நம்பர் 3, அருகம்புல் ஜூஸ். பொதுவாக அருகம்புல் அப்படின்னா உடல் கழிவுகளை வெளியேற்றி எடையை குறைக்க உதவும் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அல்சருக்கு இது ஒரு அருமருந்து அப்படின்னே சொல்லலாம். தினமும் காலையில் ஒரு கைப்பிடி அளவு அருகம்புல்லை சுத்தம் செஞ்சு ஜூஸாக அரைச்சி குடிச்சு வர்றதுனால 10 நாளில் ulcer பிரச்சனை குணமாகும். ஆனால் இந்த ஜூஸ் குடித்து 1 மணி நேரம் கழித்து தான் மற்ற உணவுகளை சாப்பிட்ணும். நம்பர் 4, மணத்தக்காளி கீரை. வாய்ப்புண், வயிற்றுப்புண் அப்படின்னு எந்த வகையான ulcer பிரச்சனையாக இருந்தாலும் மணத்தக்காளி கீரை மிகச்சிறந்த உணவாக இருக்குது. இந்த மணத்தக்காளி கீரையை சீரகம், சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்து பாசிப்பருப்போட கடைஞ்சோ அல்லது சூப் மாதிரி செஞ்சோ மதிய டைமில் குடிச்சு வர்றதுனால ஒரே வாரத்தில் ulcer பிரச்சனை குணமாகும். நம்பர் 5, தேங்காய் பால். உடலில் உள்ள காயங்கள், வயிற்றில் ஏற்படும் புண், குடல் அழற்சி, வாய்ப்புண், நுரையீரல் மற்றும் தொண்டை குழாயில் ஏற்படும் புண் அப்படின்னு அனைத்து வகையான புண்களையும் மாற்றும் சக்தி தேங்காய் பாலுக்கு இருக்குது. ulcer பிரச்சனை இருக்கிறவங்க தினமும் அரை டம்ளர்லேருந்து 1 டம்ளர் வரைக்கும் தேங்காய் பாலை குடிச்சு வர்றதுனால வயிறு குளிர்ச்சி அடையும். இதனால் வாய்ப்புண் மற்றும் வயிற்றுப்புண் குறையும். இதில் நல்ல கொழுப்பு அமிலங்கள் அதிகமாக இருக்கிறதுனால கொலஸ்ட்ரால் அதிகரிக்கும் அப்படிங்கிற பயம் இல்லாமல் குடிக்கலாம். நம்பர் 6, மாதுளை சாறு. மாதுளை சாறு ரத்தத்தை சுத்திகரிப்பதோடு வயிறு மற்றும் வாய்ப்புண்களை ஆற்றவும் இரத்த சோகை உள்ளிட்ட பிரச்சனைகளை சரி செய்யவும் மிகச்சிறந்த பழமாக இருக்குது. வயிற்றிலும் வாயிலும் புண் இருக்கிறவங்க தினமும் காலையில் வெறும் வயிற்றுல மாதுளை ஜூஸ் அரை டம்ளர் குடிக்கிறதுனால ulcer பிரச்சனை சீக்கிரமாக குறையும். நம்பர் 7, மோர். ulcer இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த உணவு மற்றும் மருந்து ஆகிய ரெண்டுமே மோர் அப்படின்னே சொல்லலாம். மோரில் இருக்கிற ப்ரோபயோட்டிக் பண்புகள் வயிற்றில் உள்ள கெட்ட பாக்டீரியாக்களை அழித்து நல்ல பாக்டீரியாக்களை அதிகரிக்க உதவுது. அதோடு உடலையும் குடலையும் குளிர்ச்சிப்படுத்த உதவுது. கருவேப்பிலை, சீரகம், மிளகு மற்றும் மஞ்சள் இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி மோரில் கலந்து குடிக்கிறதுனால ulcer வேகமாக குணமாகும். ulcer பிரச்சனையை குணமாக்க உதவும் 7 வகையான உணவுகள் பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.